அங்கக வேளாண்மையில் வந்து இன்றைக்கி நிறைய பேர் ஈடுபட்டுட்டு வர்றாங்க. அந்த மாதிரி ஈடுபட்டுட்டு வரும்போது என்ன ஆகும்னாக்கா, அவங்க வந்து அந்த விளைபொருட்கள் வந்து தரத்துலேயும் மற்ற எல்லா விதத்துலேயும் அது வந்து சாதாரண நாம் செய்துட்டு இருந்த பாரம்பரிய விவசாயம் அல்லது நாம் வந்து அங் ரசாயன உரங்கள் போட்டு செய்த விவசாயத்தை காட்டிலும் இதில் வரக்கூடிய பொருள் வந்து தரமானது, எந்த விதமான எஞ்சிய நஞ்சு இல்லாமல் இருக்கும். ஆனால் அப்படி எஞ்சிய நஞ்சு இல்லாமல் இருக்கக்கூடியதாக இருந்ததுன்னா அதை quality வந்து அதிகம்னு சொல்கிறோம். அந்த quality க்கான விலை ப்ரீமியம் ப்ரைஸ்ன்னு சொல்லக்கூடிய அதற்கான உயர் விலை கிடைக்கணும். அப்படி உயர் விலை கிடைக்கணும் அப்படின்னாக்கா இப்போ நாம் வந்து ஒரு கன்சியூமராக ஒரு பொருளை நாம் வாங்குகிறோம், மற்ற பொருள் அஞ்சு ரூபா இது பத்து ரூபா அப்படின்னு இருக்கும்போது இந்த பத்து ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறாங்க நிறைய பேர். அதுவும் இந்த கொரோனா அது இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் வந்து மக்கள்கிட்ட வந்து விழிப்புணர்வு அதிகமாக இருக்குது, அதனால் வாங்குறாங்க. ஆனால் அப்படி வாங்கும்போது அந்த மாதிரி அதிகமான விலை கொடுத்து வாங்குறதுக்கு அவங்களுக்கு வந்து அந்த பொருள் தரமானது தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு உத்தரவாதம் வேணும். அப்படி அந்த உத்தரவாதம் அப்படிங்கிறது பார்த்தோம்னாக்கா அதுக்கு தான் organic சர்டிஃபிகேஷன்னு சொல்கிறாங்க. அந்த organic சர்டிஃபிகேஷனுங்கிறதுனா இந்த பொருள் தரமாக உற்பத்தி செய்யப்பட்டது. அப்போ நாம் வந்து ஒரு தங்கம் வாங்குகிறோம் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து ஹால்மார்க் வேணும், பட்டு வாங்குறோன்னா சில்க் மார்க் வேணும். அதே மாதிரி இந்த அங்கக விளைபொருட்கள் உற்பத்தி பண்ணப்பட்டது வந்து நல்ல தரமானது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு வந்து ஒரு சான்றிதழ் இருந்ததுன்னா வாங்குறவங்க அதை வந்து வாங்குவாங்க. அந்த அதிக விலை கொடுத்து வாங்குறதுக்கு தயாராக இருக்கும். அந்த அங்கக சான்றிதழுக்கு வந்து கொடுக்கறதுக்கு வந்து தமிழ்நாடு அரசினுடைய நிறுவனங்கள் இருக்குது, தனிப்பட்ட நிறுவனங்கள் வந்து இதில் பண்ணுறாங்க. அந்த இதில் நேற்று வரைக்கும் நான் ரசாயன விவசாயம் பண்ணேன், இன்னிலிருந்து அங்கக விவசாயம் பண்ணுறேன் அப்படின்னாக்கா அப்படி பண்ண முடியாது. அது ஏன்னா ஏற்கனவே நாம் போட்ட ரசாயனங்கள் அந்த நிலத்திலிருந்து போகிறதுக்கு வந்து குறைந்தது மூணு வருடங்கள் ஆகும். அதுவும் குறிப்பாக நமக்கு வந்து நாம் ஒரு வருட பயிர், அதாவது சோளம், மக்காச்சோளம், பருத்தி அந்த மாதிரி போடக்கூடியதாக இருந்தால் கண்டிப்பாக மூணு வருஷம் வேணும். இந்த மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த சர்டிஃபை பண்ணுறதுக்கு நாம் ரெஜிஸ்டர் பண்ணணும். அந்த மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணோன்னாக்கா அந்த அதுக்குன்னு இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள், சீட் சர்டிஃபிகேஷன் ஆஃபீஸர் தான் இதுக்கும் பண்ணுறாங்க. அவங்க வந்து நம்மளுடைய நிலத்தை வந்து பார்த்து நாம் செய்துட்டு இருக்கக்கூடியது வந்து சரியாக இருக்கா, நாம் எந்த விதமான ரசாயன கலப்போ இல்லை ரசாயன உரங்களோ பூச்சி மருந்துகளோ பயன்படுத்தாமல் இருக்கிறோமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அந்த மூணு வருஷத்துக்கு அப்புறம் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து அந்த விவசாயிகள் வந்து தன்னுடைய மண், நீர் இதை எல்லாத்தையும் அவங்க வந்து அதை ஆய்வுக்கு உட்படுத்தி அதனுடைய முடிவுகளும் அங்கே சமர்ப்பிக்கணும். அப்படி மூணு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் அவங்க வந்து certificate கொடுக்கறது எப்படின்னா, இந்த நிலம் அங்கக விவசாயத்திற்கான நிலம் அப்படிங்கிறது மாதிரி கொடுப்பாங்க. அதில் வரக்கூடிய விளைபொருள் வந்து அங்கக முறையில் விவசாயம் செய்யப்பட்டதாக இருக்கும். அப்போ அந்த certificate டோட போகும்போது நாம் வந்து ஒரு ப்ரீமியம் ப்ரைஸ் வச்சு விற்கிறோம், அதிக விலைக்கு கொடுக்குறோம்னா வாங்குறவங்களுக்கு வந்து ஒரு நம்பகத்தன்மை இருக்கும். ஏன்னா நான் வாங்கக்கூடிய பொருளுக்கு வந்து எனக்கு என்ன உத்தரவாதம் அப்படிங்கிறதுக்கு. இதுக்கு வந்து குறைந்தபட்சம் மூணு வருஷம் ஆகும். ஏன்னா நேற்று வரைக்கும் நாம் வந்து ரசாயன உரங்களை போட்டிருக்கிறோம். இனிமேல் நாம் வந்து அங்க விவசாயம் போடணும்னா அந்த மண் வந்து முதல்ல வந்து அதனுடைய quality இம்ப்ரூவ் ஆகணும். அந்த மூணு வருஷம் முடிஞ்சாலும் அதற்கப்புறமும் அவங்க வந்து தொடர்ந்து சர்டிஃபிகேஷன் ஆஃபீஸர்ஸ் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. நாம் தொடர்ந்து வந்து அங்க விவசாயத்திற்கான வழிமுறைகளை வந்து செய்துட்டு இருக்கும்போது நாம் தொடர்ச்சியாக இதை வந்து செய்ய முடியும். இதில் முக்கியமாக வந்து விவசாயிகள் வந்து பார்க்கக்கூடிய ஒரு கஷ்டமாக இருக்குது அல்லது இதை செய்யறதுக்கு என்ன இருக்குதுன்னு பார்த்தாங்கன்னா, இந்த மூணு வருஷத்துக்கும் அவங்க வந்து பணம் கட்டணும், ஒரு ஏக்கருக்கு இவ்வளவுன்னு. அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அது அதிக செலவுன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லாமல் ஏன்னா பின்னாடி அவங்களுக்கு வரக்கூடிய அந்த பலன் அப்படின்னு பார்க்கும்போது இது வேண்டியதில்லை. இதுக்குமே இப்போ வந்து கவர்மெண்ட்டில் வந்து பார்ட்டிசிபேட்ரி கேரண்டின்னு சொல்லி சிஸ்டம்னு கொண்டு வந்திருக்கிறாங்க, பிஜிஎஸ் சிஸ்டம்னு. அதில் வந்து என்னன்னாக்கா அந்த ஏரியாவில் இருக்கிற விவசாயிகள் எல்லாருமே ஒரு குழுவாக சேர்ந்து அவங்க வந்து சர்டிஃபிகேஷன் ப்ராசஸுக்கு போகிறாங்க அப்படின்னா மிக குறைந்த மானியத்தில் இருக்கக்கூடிய மிக குறைந்த அளவில் விலையில் அவங்க செய்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இவங்களுடைய தோட்டத்தில் என்ன செய்கிறாங்கங்கிறத பக்கத்து பக்கத்து தோட்டத்தில் இருக்கிறவங்களே அதை கண்காணிப்பாளராகவும் இருக்கிறதுனால இதனுடைய பலன் ஜாஸ்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இவங்க வந்து குழுவாக சேர்ந்து செய்யும்போது குறைவாக உற்பத்தி பண்ண பொருளை வந்து இவங்க எல்லாம் சேர்த்து மொத்தமாக வரும்போது அதிக அளவிலான அங்கக பொருட்கள், விவசாய பொருள், விளை பொருட்கள் இருக்கும். அதுக்கு வந்து இவங்க மார்க்கெட்டுக்கு வந்து போகலாம். ஏன்னா நம்ம அங்க விவசாயத்தில் விளைவிச்சிடுறாங்க, அதுக்கான மார்க்கெட் எங்கே கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்போது தான் இவங்க வந்து மற்றவங்க விற்கக்கூடிய அதே விலைக்கு விற்கிறாங்க. அப்படி குறைவாக விற்கிறதுக்கு ஒரு காரணம் இந்த சர்டிஃபிகேஷன் இல்லாதது. ஆனால் இந்த சர்டிஃபிகேஷனுக்குன்னு போகும்போது விவசாயிகள் வந்து நிறையா வந்து ஆவணங்களை வந்து பராமரிக்கணும். அந்த ஆவண பராமரிப்பில் தான் வந்து நிறைய பேரால் பண்ண முடியாததுனால அதுக்கு போகாமல் இருக்கிறாங்க. ஆனால் அது வந்து ரொம்ப சின்னது. இன்றைக்கி நாம் வந்து ஒரு செல்ஃபோன் வச்சுட்டு அதில் வந்து எல்லாமே பண்ணுற அளவுக்கு நம்ம முன்னேறி இருக்கும்போது இந்த ஆவணங்கிறது என்னென்னா அதுக்கு ஒரு சின்ன டைம் ஒதுக்கணுன்னாக்கா கண்டிப்பாக பண்ண முடியும். அந்த நிலத்தினுடைய citta அடங்கல் அந்த மாதிரி இருக்கக்கூடியது, அவங்க எங்கேருந்து வந்து இந்த இடுபொருட்களை வாங்குறாங்க, அந்த இடுபொருள் எவ்வளவு வாங்கியிருக்கிறாங்க, யார்கிட்ட இருந்து வாங்கியிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் அவங்க வந்து என்னென்ன தேதியில் என்னென்ன விதமான உழவு பொருள், அதாவது களை எடுக்கிறது, மருந்து அடிக்கிறது, இல்லை மருந்து அடிக்கிறதுன்னு சொன்னோன்னா ரசாயன மருந்து இல்லை, இதுக்குன்னு இருக்கக்கூடிய இடுபொருட்கள் பஞ்சகவ்யா, அப்புறம் த்ரீ ஜி எக்ஸ்ட்ராக்ட்னு சொல்கிறாங்க, ஐந்தலை கரைசல், இந்த மாதிரி இதை வந்து நம்ம என்னென்னைக்கு செய்திருக்கிறோம் என்னன்றது எல்லாத்தையும் இவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தாங்கன்னாக்கா அதை பார்த்து அந்த சர்டிஃபிகேஷன் ஆஃபீஸர் இவங்களுக்கு மூணாவது வருஷம் முடிவில் சர்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க. ஒன்ஸ் அவங்க அந்த சர்டிஃபிகேஷனை வாங்கிட்டாங்கன்னா அவங்களுடைய விளைபொருட்களுக்கு வந்து ஒரு ஹால்மார்க் அல்லது நாம் வந்து சில்க் மார்க்கு கிடைச்சது மாதிரி, பழைய இதில் அக்மார்க்குன்னு நாம் சொல்கிறது மாதிரி அந்த ஒரு உத்தரவாத certificate இந்த இதில் கிடைக்கும். இதை செய்யறது யார் பண்ணுறாங்கன்னா தமிழ்நாடு அரசினுடைய வேளாண் துறை இதில் இருக்கக்கூடிய இதுக்குன்னே சீட் சர்டிஃபிகேஷன் அப்படின்னே ஒரு சென்டர் இருக்குது. அந்த விதை சான்றளிப்பு மையத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆஃபீஸரே இந்த அங்கக சான்றளிப்புக்கும் அவங்க வந்து செய்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த விவசாயிகள் வந்து இந்த அங்கக விவசாயத்துக்கு செய்யும்போது இப்போ கம்பெனியிலேருந்து பேக்கெட்டில் போட்ட விதைகள் வந்திருக்கும். அந்த மாதிரி பேக்கெட்டட் விதை வேண்டான்னு சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா அந்த மாதிரி வரக்கூடிய விதைகள் எல்லாமே அவங்க வந்து விதை நேர்த்தி, அதாவது ரசாயனத்தை பயன்படுத்தி பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்தி அவங்க வந்து அதுக்கு வந்து ஒரு முலாம் பூசுனது மாதிரி கோட்டிங் பண்ணி வச்சுருப்பாங்க.
அந்த மாதிரி விதைகளை அவங்க தவிர்க்கணும். இல்லை அதுதான் இருக்குது அப்படின்னாங்கன்னா அதை வந்து அவங்க சுத்தமாக கழுவிட்டோ விதை நேர்த்தி செய்யறது வந்து இல்லை இவங்களுடைய விதையவே இவங்க செய்கிறாங்கன்னாக்கா ரசாயனங்களை பயன்படுத்தாமல் உயிர் எதிர்கொல்லிகள்னு சொல்லக்கூடிய ட்ரைகோடர்மா அல்லது அசோஸ்பைரிலம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பயோஃபெர்டிலைசர் அந்த மாதிரி இருக்கிறத வச்சு தான் இவங்க வந்து அந்த விதை நேர்த்தி செய்யணும். இயற்கை விவசாயம்னு போகும்போது அதில் வந்து பீஜாமிர்தம்னு சொல்கிறாங்க. பீஜாமிர்தம்ங்கிறது வந்து மாட்டினுடைய சாணம், மாட்டினுடைய கோமியம், அப்புறம் அந்த மண், இது எல்லாத்தையுமே வச்சு தான் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் செய்யணும். அதனால எந்த விதத்துலேயும் ரசாயன கலப்பு வந்து விதை நேர்த்தியில் கூட இருக்கக்கூடாது. அதே மாதிரி இவங்க வந்து பெரும்பாலும் ரசா அங்கக விவசாயத்துக்கு போகிறவங்க வந்து பாரம்பரிய ரகங்களை பயன்படுத்துகிறாங்க. பாரம்பரிய ரகங்களை பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னாக்க இப்போ இருக்கக்கூடிய உயர் விளைச்சல் ரகங்கள் அளவுக்கு அது வந்து விளைச்சல் இருக்காது. ஆனால் அதே சமயத்தில் வந்து நம்ம உயர் விளைச்சல் ரகங்களையோ இல்லைன்னாக்கா வீரிய ஒட்டு ரகங்கள் ஹைபிரிட்னு சொல்கிறதையும் பயன்படுத்தலாம். ரசாயனத்தில் வந்து என்னென்னாக்கா எதுவுமே செயற்கையாக உருவாக்கப்பட்ட விதை, அது செயற்கையாக உருவாக்கப்பட்டதுன்னா இப்போ சொல்கிறாங்க இல்லைங்களா, ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு கிராப்னு மரபணு மாற்றம் செய்யப்பட்ட விதைகளை இதில் உபயோகிக்கக்கூடாது அவங்க விவசாயிகள். அதே மாதிரி அங்கக விவசாயத்தில் வரக்கூடிய விளைபொருட்களுக்கு வந்து விலை அப்படின்னு பார்க்கும்போது என்ன ஆகும்னா, சாதாரணமாக நாம் வந்து ரசாயன உரங்களை போட்டு ரசாயன பூச்சி மருந்துகளை பயன்படுத்தி வரக்கூடிய பொருட்களுக்கு என்ன விலை கிடைக்குதோ அதை காட்டிலும் இதுக்கு வந்து உபரி விலை கிடைக்கும். அந்த உபரி விலைன்னு பார்க்கும்போது வந்து இருபதுலேருந்து இருபத்தி ஐந்து சதவிகிதம். இப்போ இது வந்து ஒரு நூறுரூவாய்க்கு தான் விற்குது அப்படின்னா அது நூற்றி இருபதுலேருந்து நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் ஒரு கிலோவுக்கு போகும். எப்போ போகும்னா அது அந்த சான்றளிப்பு அன்று சான்றிதழோடு போகும்போது இருபதுலேருந்து இருபத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் அதிகப்படியான விலைகள் கிடைக்கும், அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அதில்.